Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, மண்ணையும் பொன்னாக்க கர்த்தரால் கூடும். ஆதார வசனம் 1 நாளாகமம் 29ஆம் அதிகாரம் 12வது வசனம். எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும். தேவ ஆளுகைக்குள் இருப்பவர்களை இன்டர்வியூ வைத்து வேலைக்கு நபர்களை செலக்ட் பண்ணுகிறார்கள். சில நாம்ஸ்களை வைத்துள்ளார்கள். இது உலகம். பள்ளி கல்லூரியில் சேர வேண்டுமானால் அதற்கும் தகுதிகளை வரையறுக்கிறார்கள். இது உலகம். வேலைக்கோ படிப்பிற்கோ பேங்க் லோனுக்கோ பெண் எடுக்கவோ கொடுப்பதோ நாமே கேட்கிறோம் என்ன என்ன எக்ஸ்பெக்டேஷன் என்று. இது உலக வழக்காயிற்று. யாராவது போய் எனக்கு நீங்கள் வரையறுத்து வைத்திருக்கிற எந்த தகுதியும் இல்லைங்க, கற்றுக்கொண்டு செய்கிறேன் என்றால் அந்த நபரை எப்படி ட்ரீட் பண்ணுவார்கள் என்பது நமக்கு தெரியும். பாவம், நல்ல மனிதனாக தெரிகிறார், இந்த வயதிலே இப்படி ஒரு வியாதியா என்ற நிலைக்கு வந்து விடுவார்கள். ஆனால் அதே நபர் கர்த்தரிடம் வந்து அதே வார்த்தையை சொல்லுவார் என்றால், சரண் அடைவார் என்றால், அடைக்கலம் கேட்பார் என்றால், உதவி கேட்பார் என்றால், உம்மால் கூடும், எல்லாம் கூடும் என்பது மட்டும்தான் எனக்கு தெரியும், நான் நம்புகிறேன், நீர் என்னை புறம்பே தள்ள மாட்டீர் என்று சொல்வார் என்றால், அதே நபரை பலப்படுத்தி என்னென்ன தேவையோ அத்தனையும் கொடுத்து நானே வழி என்றவர் வழியே இல்லாத இடத்தில் வழியை உண்டாக்கி உயர்த்த வல்லவர். ஹல்லேலூயா. முடியாதே முடிய செய்ய வல்லவர். ஏசாயா 43:18-19 சொல்கிறார், இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுது அது தோன்றும் என்று நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்திரத்திலே வழியும் அவாந்திர வழியிலே ஆறுகளை உண்டாக்குவேன் என்றார். சாதாரண காரியம் அல்ல. வழியே இல்லை, ஒன்றுமே முடியாது, முடிந்து விட்டது என்ற இடத்தில் புதிய காரியத்தை செய்கிறேன் என்கிறார். இது மனிதனால் கூடாது, தேவனால் மட்டும்தான் இது முடியும். ஆம், இதுவரை மனுக்குலம் காணாத கேள்விப்படாத காரியங்களை செய்து தன்னை காட்டினார். ஆடு மேய்க்க உதவும் கோலை சமுத்திரத்தின் மீது நீட்டச் சொன்னார். மோசே செய்தான். சமுத்திரம் பிளந்தது. இரண்டு பக்கம் தண்ணீர் மதில்களாக நின்றது. கற்பனை செய்து பாருங்கள். நடுவிலே வெட்டாந்தர இஸ்ரவேல் மக்கள் கடந்து சென்றார்கள். இவர்களை பலப்படுத்தினார். உலகத்திலேயே இந்த மேன்மையை கண்டவர்கள் என்று வேதம் சரித்திரம் சொல்கிறது. இவர்களது பலம் ஒன்றுமில்லை, பராக்கிரம் ஒன்றுமில்லை. நடந்து கரை சேர்ந்தார்கள். அதுதான் அவர்கள் செய்தது. வழியை உண்டாக்கி கொடுத்தவர் இவர்களை முன்னும் பின்னும் பாதுகாத்தார். சமுத்திரத்தில் விழுந்து சாக வேண்டியது, ஆனால் பின்னால் துரத்தி கொண்டு வரும் பார்வோனின் கையில் விழ வேண்டியது. வேறு வழியே இல்லை, ரெண்டுல ஒன்று என்று கூக்குரலிட்டவர்கள், முறுமுறுத்தவர்கள். இவர்களை பலப்படுத்த மேன்மைப்படுத்த எந்த முகாந்திரமும் இல்லை. ஆனால் கர்த்தர் வார்த்தையில் உடன்படிக்கையில் உண்மையுள்ளவர், வார்த்தையில் உண்மையுள்ளவர், தம்மை தாமே மறுதலிக்க மாட்டார். இதை நிரூபித்து காட்டவே அழைத்து கொண்டு வந்தவர் கானான் சேர்ப்பார், பாதியில் அழித்து விட மாட்டார் என்பதை நிரூபித்து காட்டினார். நாமும் அப்படித்தான் ரட்சிக்கப்பட்டு விட்டோம், உடன்படிக்கையின் பிள்ளைகளானோம், வாக்கு பெற்றிருக்கிறோம், இயேசு கிறிஸ்துவுக்குள் இருக்கிறோம். அவர்தான் நமக்கு கானான் தேசம். வேதம் வாசிக்கிறோம், ஜெபிக்கிறோம், விசுவாசிக்கிறோம்.
ஆனால் இந்த விசுவாசத்திற்கு பரீட்சை, சோதனை என்று வரும்போது நாமும் இப்படித்தான் முன்னாலேயும் போக முடியவில்லை, பின்னாலேயும் சத்துரு சாத்தான் தொடர்கிறான். விட்டு வந்தோம், அப்பாடா பிழைத்தோம், இனி இவன் தொல்லை இல்லை, நாம் இனி இதற்கு இந்த பழக்கத்திற்கு இந்த மனிதனுக்கு அடிமை இல்லை என்று நிம்மதி பெருமூச்சு விட்டு நிற்கும் போது அதே நபர்கள் அதே அடிமைத்தனம் இழுத்து கொண்டு போக வந்துவிட்டதே என்று அலறுகிறோம். இது ஒரு சோதனை தான், ஒரு டெஸ்ட், அவ்வளவுதான் என்று சொல்லியிருந்தால் ஒருவேளை தைரியமாக நின்றிருந்திருப்போம். ஆனால் கர்த்தர் அப்படி எதையும் சொல்வதில்லை. ஏன்? முழுக்க முழுக்க சிறிதோ பெரிதோ அவரையே நாம் சார்ந்து வாழ விரும்புகிறார். கவலைப்படாதீர்கள், உங்களை மறுபடியும் அதே அடிமைத்தனத்துக்கு விடமாட்டார். அதே பிரச்சனை மறுபடியும் உங்களை தொட அனுமதிக்க மாட்டார். இன்றுதான் கடைசி நாள். இப்படிப்பட்ட பழைய சோதனைகள், வேதனைகள், பயமுறுத்தல்களை சந்திப்பது இனி காண மாட்டீர்கள். கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை நின்று பாருங்கள் என்று யாத்திராகமம் 14:16. 1 சாமுவேல் 16ஆம் அதிகாரத்தில் தீர்க்கதரிசி சாமுவேல் ஈசாயின் வீட்டிற்கு போகிறார். அவனுடைய பிள்ளைகளில் ஒருவரை அபிஷேகம் பண்ணுவதற்காக. ஈசாய் எல்லா பிள்ளைகளும் தயாராக நிற்க வைத்தான். தாவீதை தவிர விட்டுவிட்டான். அவன் ஆடு மேய்த்துக் கொண்டிருந்தான் காட்டிலே. அவன் வீட்டின் ஃபங்க்ஷனுக்கு கூட அழைக்கப்படவில்லை. ஆனால் அவனைத்தான் அழைக்கப்பட்டு ராஜா அபிஷேகம் பண்ணினார். உங்களை யாரும் மதிக்காமல் இருக்கலாம், தள்ளப்பட்டவராக இருக்கலாம், இது எதற்குமே லாயக்கில்லை என்று ஒதுக்கி இருக்கலாம். நீங்களும் இதை ஏற்றுக்கொண்டு நம்ம வாழ்வு இவ்வளவுதான், இப்படித்தான் என்று முடிவு செய்திருக்கலாம். இல்லை மகனே, இல்லை மகளே, இன்று கர்த்தர் உங்களை தேடி வந்து அபிஷேகித்து நீங்கள் நினையாததும் உங்கள் குடும்பமே எதிர்பாராதமான காரியங்களை உங்களை கொண்டு செய்ய போகிறார், உங்களுக்கு செய்ய போகிறார், உங்களுக்கு உள்ளே செய்ய போகிறார். ஆம், ஆகாது என்று ஒதுக்கின கல்லை மூளைக்கு தலைக்கல்லாக வைக்க அவரால் மட்டுமே முடியும். சங்கீதம் 118, 22, 23. மார்க் 5ஆம் அதிகாரத்தில் சுடுகாட்டை வீடாக்கி கொண்டு தன்னையே கீறிக்கொண்டு சத்தமிட்டு கொண்டு விலங்கிடப்பட்டு அந்த விலங்கை முறித்து கொண்டு அலறிக்கொண்டு லேகியோன் பிசாசு பிடித்த ஒருவனை இயேசு தேடி போனார். அவன் தேடி வரலீங்க, ஆண்டவர் தேடி போனார். அவனுக்கு தேடி வர தெரியாது. எல்லாரும் அவனை கண்டாலே ஓடி போனார்கள், விலகி போனார்கள், பயந்தார்கள். ஒரு நொடியில் விடுதலை கொடுத்தார். அவன் வஸ்திரம் தரித்தான். அமைதியாக இயேசுவின் பாதத்தில் அமர்ந்தான். யார் மாற்றக்கூடும் இப்படி? மண்ணை பொன்னாக்கினார். அவன் ஊர் முழுதும் சத்தியத்திற்கு சாட்சியாய் வைத்தார். அவரை பிரகடனப்படுத்தினார். அப்படி எவராலும் அடக்க முடியாத உங்கள் பிள்ளை, பயமுறுத்தும் பிள்ளை, தன்னையே அழித்துக் கொண்டிருக்கும் பிள்ளையா இன்று இயேசு தொடுகிறார். எல்லாராலும் வெறுக்கப்பட்ட பிள்ளை இனி விரும்பத்தக்க பிள்ளையாக, பிரயோஜனமுள்ள பிள்ளையாக மாறப்போகிறார். அவனை பார்த்தாலே எல்லாரும் ஓடிவிடுவோம், இவங்க கூட சேர வேண்டாம் என்று சொல்லுவார்கள். இனி அப்படி இருக்காது. காலம் தலைகீழாக மாறப்போகிறது. அவனை தேடி வருவார்கள். இவனிடம் இதை கற்றுக்கொள்ளலாம் என்று வருவார்கள். அப்படி ஆண்டவரை மாற்றப் போகிறார். மண்ணை பொன்னாக்கப் போகிறார். விசுவாசியுங்கள்.
லூக்கா 1ஆம் அதிகாரம் 38வது வசனத்தில் மரியாள் ஏற்றுக்கொண்டது போல அப்படியே உம்முடைய வார்த்தையின்படி நடக்கட்டும் என்று விசுவாசத்தோடு சொல்லுங்கள். இப்போது சொல்லுங்கள், எதிர்பார்த்திருங்கள், நீங்கள் வெட்கப்பட்டு போக மாட்டீர்கள். ஜெபிக்கலாம். தகப்பனே, உமது இரக்கம், கிருபை, வல்லமை பூரணமாய் எங்கள் மீது, எங்கள் குடும்பத்தின் மீது விளங்கட்டும் சுவாமி. மேன்மையே காணாதிருந்த நாங்கள் மேன்மையை காண உம்மால் மாத்திரம்தான் கூடும். நீர் எங்களை மேன்மைப்படுத்தாவிட்டால் ஒருவரும் மேன்மைப்படுத்த முடியாது. நீர் இந்த குடும்பத்தை எடுத்து நிறுத்தாவிட்டால் ஒருவராலும் முடியாது. நீர் இந்த புருஷனை திருத்தாவிட்டால் ஒருவராலும் முடியாது. வறண்ட கோலை துளிர்க்க வைப்பீராகும். பூ பூத்து காய் காத்து வாதுமை கொழுகளை கொடுக்க வைப்பீராகும். வறண்டிருக்கிறது பிதாவே, செய்வீராகும். உம்முடைய கரத்தை வைப்பீராகும். மண்ணை பொன்னாக்குகிறவரே செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.